தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்றிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பெரிய அம்பலம் நினைவாக கட்டாணிப்பட்டியை சேர்ந்த பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவர்களுடைய மருது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னி பிடித்து பரிசுத்தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டு என்றாலே ஜல்லிக்கட்டு என்றாலே மஞ்சு விரட்டும் என்றாலும் மங்காத பேரும் புகழும் பெற்ற கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா, கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திட்டவா, மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்டவா, கட்டாணிப்பட்டியை சேர்ந்த பெரிய ஐயா அம்பலம் நினைவாக செண்பகவல்லி நாச்சியார் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திட்டவா? பார்த்து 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 ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? எங்க பாத்துருவான் பாத்துருவான் பாத்துருவான். கொஞ்சம் பொறுமா பொறுமா பொறுமா. தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்றிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் என்றால வடமாடு என்றால மங்காத பேரும் புகழும் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பெரிய ஐயா அம்பலம் நினைவாக கட்டாணிப்பட்டியை சேர்ந்த பிரபாகரன் நாச்சியார் அவர்களது மரக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பார்த்துருவான். தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவர்களுடைய சிறப்பான மரக்காலை இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாவீரன் தீபக் பாண்டியன் சார்பாக பனிச்சங்குடி சமுதாயம் அஜித் பிரதர் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்க பாத்துருவான் பாத்துருவான் பாத்துருவான். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அன்று முதல் இன்று வரை வடமாடு என்றாலே தனக்கென தனி ரசிகர்களை கொண்ட கருப்பாரினை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க பாத்துருவான். இதற்கு அடுத்தபடியாக கலுங்குப்பட்டியை சேர்ந்த SMK Avinash நண்பர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அடையாளத்தை பிடிக்கக்கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள் சொல்லிட்டு அடையாளத்தை கை வைக்க கூடாது. அண்ணே இருங்க இருங்க அண்ணே, அடையாளத்துல கை வைக்காதீங்க, கயிறுல கை வைக்காதீங்க. அண்ணே கார்த்தினே நம்பர் 09 காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. அண்ணே அடையாளத்துல கயிறுல எதுவும் கை வைக்க வேணாம். தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டியை சேர்ந்த பிரபாகரன் செண்பகவல்லி காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. ஓட்டினவர்கள் பற்றி காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றதாக மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது, மாட்ட விட்டுருங்க.